அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தீர்த்தம். இது அம்மன் சம்பந்தப்பட்ட ஒரு தீர்த்தம். இது வீட்டில் தெளிச்சா வீட்டில் ஒரு தெளிவு பிறக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் ஓடும், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் விலகி ஓடிடும். வீட்டில் ரொம்ப நாளாக படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க கூட இந்த தீர்த்தத்தை மூஞ்சில் அடிக்கும் போது எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை வந்து இப்போ ஒரு 20 பேர் கொடுக்க போகிறோம். அந்த 20 பேரில் உங்களுடைய பெயர் எழுதப்பட்டிருந்தால் நீங்கள் என்ன தேடுவீங்க, இல்லாட்டி வாழ்க்கை ஃபுல்லாக ஏதாவது ஒன்று தேடிட்டே இருப்பீங்க. இது 20 பேருக்கு மட்டும்தான் வாய்ப்பு. சென்னையில் மதுரவாயில், போரூர், குன்றத்தூர், இந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்கும். 3 இடம். அம்பத்தூரில் கூட வந்து வாங்கிக்கலாம். அம்பத்தூர், குன்றத்தூர், போரூர், மதுரவாயில் 4 இடத்துல கிடைக்கும். தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கிங்க. நீங்கள் விருப்பப்பட்ட காணிக்கை கொடுத்து வாங்கிக்கலாம். 100 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம், 200 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். உங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய காசை ஜீவராசிகளுக்கு உணவளிப்போம்.